இன்னைக்கு ஒரு சூப்பரான கேம் இருக்கு, அதை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்க போகிறேன். அதுக்காண்டி தான் எல்லாரும் இங்கே அசம்பிள் ஆக சொல்லியிருக்கேன். Thank you.
Mummy photo, mummy phone வச்சிருக்கியா?
இப்போ வந்து நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு அஞ்சு பேரா டீம்.
ஓகே.
எல்லாருமே அது ஒவ்வொருத்தராக வருவாங்க. சீட்டை குலுக்கி போட்டணும். சீட்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதில் வந்து இங்கே இருக்கவங்க பேரே மாற்றி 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 எழுதிடணும். அதில் யாரோட எந்த சீட் வருதோ, அந்த என்ன பேர் எழுதிருக்கோ அவங்களோட ரோலை நடிக்கணும்.
ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் விளையாட்டு புரிஞ்சுச்சா? எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுடா?
ஓகே.
இங்க மேல வந்து அவங்க பேர்லாம் படிச்சு. சூப்பர், கரெக்டான. வேண்டாம், இந்த சீட்டை ஒதுக்கி. பெரிய ஆளுங்க தான். ஒரு சில பெரிய ஆளுங்களை மேடைக்கு வருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பெரிய ஆளுங்க மட்டும் ஒரு ரெண்டு பேர் வாங்க. யாராச்சும் ரெண்டு பேர். சக்திவேல், சக்திமினி சார்.
இந்த ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும்.
ஆ வாங்க. ஆ இப்படியே லைனா வந்துருங்க.
ஏப்பா, ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும்.
ஓகே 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 சார், அவங்க கூட நின்று பேரெல்லாம் படிச்சு விடுங்க. சரி. இதுல இருந்து ஏதாச்சும் ஒரு சீட் எடுங்க.
ரெண்டு சீட் எடுத்துக்கோ, ஒரு சீட்டா?
ஒரு சீட்டு அவங்களுக்கு எடுக்கணும் சார். நீங்க வேற உங்க பேர் வந்துருந்துச்சுன்னா
நீங்க ஒரு சீட்டு, சார் ஒரு சீட்டு எடுத்து.
அவியலே தான் வந்திருக்காங்க, அவியலே தான் வந்திருக்காங்க, அவியலே தான் வந்திருக்காங்க.
மேடம், நீங்க நடிக்கணும். அவங்க அவங்க ரோல்ல. இங்க வாங்க, கீழே போட்டு, கீழே போட்டு, கீழே போட்டு. ஆமா, அது ஒண்ணும் கிடையாது. பெரியவங்களுக்கு மட்டும்.
ஏங்க?
சார், எப்படி ரெடி?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
Sir, start music.
நான் ஒரே ஒரு வார்த்தை.
சார், நீங்க அங்க இருந்து பேசிட்டே தான் அந்த வார்த்தை நீங்க ரீமேக் பண்ணிடுவேன்.
சார், ஸ்டார்ட் பண்ணுங்க மேடம். சார்.
என்ன பேசணும்?
இல்ல, நீ இப்ப செய்யணும்ல.
என்ன செய்யணும்?
நான்லாம் எவ்வளவு பெருசா பேசுறேன், எனக்கே கேட்கல நீங்க பேசுறது.
என்ன ரஞ்சிதா?
அஞ்சு போதும்.
ஏயா, ஒரு நிமிஷமா பேசணும்யா, அவங்கள பத்தி ஏதாவது ஒண்ணு.
ஓகே, கரெக்டா ஒரு நிமிஷம்.
என்ன சார் பேசணும்? ஏதாவது ஒரு இதை சொன்னீங்கன்னா நாங்க பேசுவோம்.
உங்களுக்கு ஏத்த கரெக்டான பாயிண்ட்.
எம்சி எம்சி பேசல, அதே மாதிரி பேசுங்க.
என்னோட பேர் அர்ச்சனா. நான் வந்து இந்த
பேசிட்டு போங்க சார், ரஞ்சித் சார் மாதிரி.
சார்னா எப்படி பேசணும்?
ரஞ்சித் சார் பேசின இவ்வளோ நாள் பார்த்தீங்கல்ல, அதை மாதிரி பேசுங்க.
பேசியிருக்கேன். என்ன பேசணும்
ஏதாவது பேசுங்க.
தெரியலையோ.
சார் சொன்னாலும் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசுங்க, அவ்வளோதான்.
சார்? ஆமாம், ரஞ்சித் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் அட்டென்ஷன் பே பண்ணுங்க,
அவ்வளவுதானா?
அவ்வளோதான் கவனிக்க முடியும். அதுதான்.
ஓகே ஓகே சார், எல்லாரும் வரட்டும்.
சரி, ரைட்டு, ஓகே.
அடுத்த கப்பிள்ஸ் இல்ல கையில வச்சு கொடுத்தோம்.
போடு போடு போடு.
ஐயோ, எனக்கு யாருமே
கையிலே வச்சுக்கோமா.
சார் மறுபடியும் அடுத்த பேர் வர
அவங்க ரோல அவங்களே தான் நடிக்கணும்.
நீங்க எடுங்க மேடம் ஒரு சீட்டு.
ஏதாச்சும் எடுத்துக்கோ
கொஞ்சம் இந்த வீடியோகிராஃபர் பக்கமா இருக்கும்போது பயமா இருக்கு சார் நடிக்க.
பெரியவரே இப்படி கிட்ட வாங்க.
ம்,
ஐயா, கூப்பிடலாம்.
ஆ சரி, ஓகே. நான் எஸ்பி முருகன் சார் மாதிரி இந்த மாதிரி பேசி காமிங்க.
எஸ்பி முருகன் சார் ஃபர்ஸ்ட் வரட்டும்.
ஓகே, எஸ்பி முருகன் சார் அவர்கள் இப்போ மேடைக்கு வருமாறு அழைத்துக் கொள்கிறோம்.
எஸ்பி முருகன் சார் மாதிரி நான் பேசணும், அப்படித்தானே?
ஆ சரி, பேசுங்க. இங்க யார் SP Murugan sir?
சத்திய சோதனை.
Super sir,
சத்திய சோதனை. கீழே உட்காந்துருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு, அப்படித்தானே? இதெல்லாமா எடுக்க எனக்கு.
இதைத்தான் எடுக்கணும் முதல்ல,
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து எஸ்பி முருகன். நான் வந்து கழுகுமலையிலிருந்து வந்திருக்கேன். என்ன, எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு சரியாக வராது. ஏன் அப்படின்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில். இங்கே தமிழே வந்து நான் ஸ்கூலில் படிக்கிற பையன்கிட்ட தான் நான் கற்றுக்கிட ஆரம்பித்தேன். இப்போ கற்றுக்கிட்டு இந்த கோச் எல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு நான் ஃபாலோ பண்ணுறதுனால தான் இன்றைக்கி நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கிறேன்.
super super super. ஆ
அதான் முக்கியம்.
யார் அது?
சீட்டு இருக்கு, பக்கிக்கு சின்ன பச்சைக்கு சீட்டு இருக்கு, வரும்.
ஆ சரி. ஆஹா.
அதுவும் ரெடி.
ஆடா பாவி.
இப்ப எடுங்க செல்லம், இங்க வா. அத்தா அத்தா எங்க இருக்கீங்க? என்ன இப்ப எங்க இருந்தா என்ன பண்ண போற? இல்லத்தா, பஸ் நிப்பாட்டிட்டீங்களா இல்ல போய்கிட்டு இருக்கீங்களா? சொல்லு சொல்லு, சொல்ல வந்த விஷயத்த மட்டும் சொல்லு. இப்ப நீங்க இப்படியே பேசிட்டு இருக்கீங்கன்னா நான் போனை வச்சிருவேன். ஏன் ஓம் பட்டன்ல செவ் பட்டன் இல்லையோ, நீ அமுக்கு. அப்ப ஏன் நான் வந்து அமுக்க மாட்டேனே, நான் கட் பண்ண மாட்டேன். அப்ப நீ இருடி, நீ இருடி, ஊர்ல தெருவுல போற வரவங்களாம் என்ன பண்ணட்டும், பொண்டாட்டி நீ என் பேச்ச கேட்காதடி, நான் கட் பண்ண மாட்டேன், நீ தாண்டி கட் பண்ணணும்.
ஓகே, இது பழைய ரஞ்சித் சார்.
இன்னைக்கு பாருங்க நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன், இன்னைக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கோட்டு போட்டு லைஃப் நிக்கிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த ஹவுஸ் ஒய்ஃப் லைஃப் கொடுத்ததாங்க காரணம். என் ஒய்ஃபுக்கு நல்லா ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க.
வருமாறு நான் அன்புடன் அழைத்துக் கொள்கிறேன். ஐயா பயமா இருக்கேன்.
சாய் சாய், நீ எடுத்துக்கிடு.
ஓய்.
பின்னாடி உள்ள பார்க்காம.
மேடம் எடுங்க மேடம்.
எடுத்தா சாய்சா.
மேடம் பயந்துரும்.
பார்க்காமலே போறா.
என்னமோ மேடம்.
கம்மி.
ஆயிரம் சொல்ல மேடம்.
10 லீவ்.
ஏ பாத்து.
நாங்க உங்களுக்கு நானே எடுத்து தரேன். நல்ல சீட்டா பார்த்து.
இதையும் நீங்க தான் செய்யணுமா?
நீங்களே எடுத்துக்கோங்க சார்.
வேற வழியே இல்லையா?
சாய் சாய், நீ நிக்கிறது கரெக்ட் இல்ல, இறங்கு.
என்னது மேடம், என்னது?
அத படிக்க தெரியல.
யாரு?
ரஞ்சினி.
சூப்பர் சூப்பர் சூப்பரான கேரக்டர் வந்திருக்கிறது.
மறுபடியும் குளுக்கிட்டு நிக்க போறேன்.
வேணாம், வேணாம், வேணாம். எடுத்து மேடம்.
அதான் வாபஸே கிடையாது.
அவங்க ஸ்கூல் பொண்ணு, ஸ்கூல் பொண்ணு மாதிரி பேசுங்க.
சாமிதாஸ் சார்.
யாரு? போன காதுல வைங்க. சங்கீத ஸ்வரங்கள் ஏதோ.
சரி, இங்க பாருங்க. சரி, நான் இன்னைக்கு பார்த்தது மட்டும் செய்றேன்.
ஏய், சத்தம் போடாத, சத்தம் போடாத. சும்மா இருங்க, சும்மா இருங்க.
சரி. அக்கா டான்ஸ் ஆட வாங்களேன். அக்கா டான்ஸ் நீ ஆடு, நான் வாரேன். சரி வாரேன்.
ஓ, அப்ப கவனிச்சிருக்கீங்க. Performance super. Sir, நீங்க போலும் சாமிதாஸ் சார் மாதிரி பேசுங்க.
Sir mic sir.
யாஸ்தி பார்த்தது இல்லை சார் உங்களை பற்றி, வேற எங்கேயும் பார்த்தது இல்லையா? ஓகே, நீ பவுல் பண்ணுங்க.
நான் பவுல் பண்ணுவேன்.
Sir bat wicket keeping.
சரி, கோவத்தில் விட்டுறாதீங்க.
சார், சாமிதாசன் மாதிரி டயலாக் தான் வரணும்னு இருக்கு இந்த விளையாட்டு.
அதெல்லாம் கூடாது.
சாமிதாஸ், நான் என்ன அப்படின்னா பிஃபோர் லைஃப்ல ரொம்ப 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 என்னால் எனக்கு கரெக்டாக இருக்கா சார்?
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த ஃபுட்டு அந்த மாதிரிக்கா இந்த ஃபுட்டு ரொம்ப என்னோட ஃபேமிலிக்காண்டி. இந்த ஃபுட்டு இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை. இதுக்கெல்லாம் என் கோச்சுக்கு thanks பண்ணணும். இப்படிதான் சொல்லுவாரு, அவ்வளவுதானே.
Okay okay, super.
எதுக்கு மைக்கா? ரொம்ப நீளமா இருக்க மைக்கு.
மைக்.
டோக்கன் எங்க இவனை விட்டு டோக்கன் எடுக்க சொல்லுங்க.
நீங்க எடுங்க.
ஒண்ணு எடுத்து.
ஆமா, அதான் ராசி.
ஏ, ஒண்ணு போதும்.
மாட்டி விடுறதுக்கு.
ஒண்ணு, ஒரு எடு.
ஒரே ஒரு
ஏ தாயா,
படிங்க.
என்ன உனக்கு தான்.
தெரியுதா? இது எந்த தெரியுதா? அந்த தெரியுதாவா? அந்த தெரியுதாவா?
இது வந்து மறுபடியும் எஸ்பி முருகன் சார் போட்டு வேற ஒண்ணு எடுக்கவா?
அது எப்படி சேர்ந்து சேர்ந்து வருது பாருங்க. அங்கேயும் வந்து ஒன்னா தான் இருக்கீங்க, பிரிக்கவே முடியாது வாழ்க்கையில.
ஆமா ஆமா.
இருங்க இருங்க, சத்தம் போடாதீங்க.
ஆ, okay, right, super.
நீங்க நின்னுங்க, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட ஆக்ஷன்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இந்த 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 அப்படியே மடிச்சு கீழே போட்டுருணும். இப்படி அப்படியே கீழே வச்சிருங்க. அண்ணன்ட்ட கொடுத்துருங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நான் இப்போ முருகன் சார் மைக்கே பேசுறேன், ஓகேவா? Okay, super. எல்லாரும் good morning. Good morning.
Good morning.
Okay, என்னோட பேர் எஸ்பி முருகன். நான் கழுகுமலையிலேருந்து வரேன். இந்த ஃபுட்டு வந்து அமேசிங்கான ஒரு ஃபுட்டு. எனக்கு வந்து அவ்வளோ தூரம் தமிழ் தெரியாது. நான் வந்து எல்லாமே படித்தது வளர்ந்தது எல்லாமே மகாராஷ்டிரா. இங்கே வந்து ஸ்கூல் டைமில் வந்து நிறைய பசங்களுடைய ஸ்பீச்சை கேட்டு தான் நான் வந்து படித்து வளர்ந்தேன். தமிழ் அந்த அளவுக்கு தான் புரிஞ்சது எனக்கு. சூப்பராக பேசுறேனா? Very good, super. இந்த ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்கான ஃபுட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 83 நாளில் எத்தனை கிலோ சார் வெயிட் குறைச்சேன்? 23 கிலோ வெயிட் குறைச்சேன். மறந்துட்டாங்க. Okay, thanks to Marcus, thanks to coach. Okay, ராசாத்தி மேடம்.
Rasathi madam பேசுங்க.
நல்லா ராசாத்திமா கவனமா பேசுங்க.
சவுண்டு கேட்கல யாருக்கும்.
புரியல, நாங்க ரெண்டு பேரும் அது பண்ணிட்டு தான் இருக்கோம்.
மியூசிக் கேக்குதா?
நான் ஒன்று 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 பேசணும், ஒன்று சொல்லணும். இவங்க அப்படிதான். ஆமா, நான் தான் வந்து வீட்டுக்கு, ஆமா, வீட்டுக்கு யாரும் வந்தாங்கன்னா பிசினஸ்க்கு தான் பேச வருவாங்கன்ட்டு நான் போங்கன்னு சொல்லி போக சொல்லிடுவேன்.
அடி நொறுக்கிடுவேன், அடி நொறுக்கிடுவேன். வீட்டுல ஒரு டிவி எதுவும் இருக்காது.
ஆமா, இருக்காது. வந்து வேற என்ன சொல்றது?
Okay, right, okay,
super super. Guitar நானும் வாசிக்கிறேன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். கிட்டாரில் இருந்து சவுண்ட் வராருங்கள். வணக்கம் ஐயா.
ஜிங் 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 ஜி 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 ஜிங் ஜிங் ஜிங். வாங்க வாங்க, உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
அந்த சீட் எடுங்க சார். இதுல எந்த கேரக்டர் வருதோ அந்த மாதிரி நீங்க
எடுங்க சார், எடுங்க சார்.
உங்க மேடம் சீட் வந்துச்சுன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்க.
ஏதாவது பிடிங்க.
சார் என்னன்னு பார்த்து விடுங்க சார்.
பேரை பார்த்து சொல்லுங்க.
சார் இனிமேல் நீங்கள் தான் சார் எல்லாருக்கும் பேர் பார்த்து சொல்லுங்க.
எப்படி வருது?
அர்ச்சனா மேடம்.
அர்ச்சனா
மேடம், உங்க பேர் தான் மேடம் புஷ்பா.
ஸ்டேஜ்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பேசுங்க.
ஏய், நான் தான் பத்திரிக்கை வந்திருக்கேன். பேசுங்க சார். அப்படி
சார் இப்படி பார்த்தா
இல்ல, ஸ்பான்சர் மேல எவ்வளவு கோவம் இருக்கோ இப்போ வந்து தீர்த்துக்கலாம்.
அது அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
என்னோட பேர் அர்ச்சனா. நான் கோயில்பட்டில இருந்து வந்திருக்கேன். எனக்கு வயசு தெரியலையே.
65 வயசு ஆகுது.
65.
வந்து நான் வந்து ஆந்திரா ஹைதராபாத்ல இருந்து தான் வந்தேன். எனக்கு தமிழ் தெரியாது நிறையா. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் படித்து இப்போ இந்த அளவுக்கு நான்
பேசுகிறேன்.
பேசுகிறேன். எல்லாத்துக்குமே எனக்கு தமிழ் எழுதலாம் தெரியாது, ஒருத்தர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான். அதனால் இப்போ நான் கோயில்பட்டில் ஒரு கிளப் வச்சு ரன் பண்ணிக்கிட்டேன். Thank you.
Okay, super.
நீங்க நீங்க யார் madam?
மேடம் அடுத்து நீங்க தான். Madam உங்க பேர் என்னது?
Shyam sir. Shyam sir.
Shyam sir பேசுகிறார். ஷியாம் சார், ஷியாம் சார் பேச போகிறார்.
என்னோட பேர் சியாம் சுந்தர், வயசு 52 ஆகுது. பிஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்ஹெல்த்தி சுச்சுவேஷன் தான். மெடிக்கல் ஃபீல்டில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஹெல்த்னால. இப்போ இந்த ஃபுட்டை எடுத்து நல்லா ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கிறோம் என்னோட கோச் கைடன்ஸ்னால. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் சென்டர் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலியோட 4 தலைமுறையாக அந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணி ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கிறோம்.
சூப்பர். இப்போ போய் சொல்ல மாட்டேன், இப்போ போய் சொல்லிடாத.
ஓகே, வரட்டும் சார். வாங்க சார். உங்க ஸ்பீச் தான் இவ்வளோ நேரம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வரார் வரார் வரார்.
வருகிறார் வருகிறார் வருகிறார். Done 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 done.
Muruga Muruga Muruga.
அடுத்து மறுபடியும் வரும்போது இந்த எம்சி பேசுறதெல்லாம் இனி பேசக்கூடாது. ஒரு தடவை சொன்னது நான் தப்பு தான், எல்லாரும் அதே மாதிரி பேசுறாங்க. அதே dialogue.
Aarthi.
Aarthi யாரு? ஆர்த்தி.
பேச ஆரம்பிச்சிட்டேன் சார். இப்போ பாருங்களேன், சாய்சா குட்டி வந்து இப்போ அந்த இலைய வந்துட்டு அவளே போய் இப்போ குப்பை பாக்ஸில் போய் போட்டுருவா பாருங்களேன். இப்போ சொன்னது அப்படியே கேட்கும் பாருங்களேன். ஓகே சார், அவ்வளோதான் சார்.
எனக்கு கொடுங்களேன் அந்த சீட்டை.
சரி, இப்போ ஆர்த்தி மேடத்தை பற்றி நான் இப்போ அதையும் பார்த்ததே கிடையாது, ஒரு தான் பார்த்துருக்குறேன். எப்படி பேசுறது? பேசிட்டு எடுத்துக்கணுமா?
ஆ, எடுத்துக்கோங்க சார்.
அப்படியெல்லாம் கிடையாது
சார் எடுக்கலாம்.
பாப்பா இன்னைக்கு தானே பார்த்தேன். கரெக்டா பண்றமா இல்லையா?
உங்களுக்கு சந்தியா மேடம் நல்லா அதுல தெரியும் மேடம். மாத்திக்கோங்க சார். நாங்களே சீட் எடுத்துப்போம். நாங்க சார் நல்ல சீட்டு பாருங்க.
நல்ல சீட்டு அவங்க ஏதோ எழுதி வச்சிருக்காங்க.
உங்கள் சீட்டா சார்?
ஆ இல்லை சார்.
அஞ்சனா பேட்டேகள். அடிங்க சார். எனக்கு சோறு சாப்பிடவே பிடிக்கல.
இல்லை, இப்போ வந்து
அஞ்சனா பாரு, அஞ்சனா பாரு.
நீங்கள் எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் வந்து வேனுக்கு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஹாப்பி பர்த்டே சொல்கிறீங்க இல்லையா?
Happy birthday Anjana.
Happy birthday Anjana. Happy birthday.
Happy birthday. Happy birthday. இன்னைக்கு நைட் 11 மணி ஆயிடுச்சு. ஐயையோ.
Happy birthday சொல்லுங்க அஞ்சனா. இதான் அஞ்சனா சரியா? இதான்
சரி, ஓகே. தங்கம், சரி, சீட்டை மறுபடியும் குலுக்கி போடு.
ஆ.
சீட்டை மறுபடியும் குலுக்கி போடு.